Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேச போறதா அறிவிச்சிருந்தாரு. அதே போல இன்று வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வலியுறுத்தி அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 10 நாட்கள் கெடு விதிச்சிருக்காரு. இது குறித்து நம்மளோட பேசுவதற்காக பாஜகவோட தென் சென்னை மாவட்ட செயலாளர் திரு SP Moorthiyar அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், செங்கோட்டையன் வந்து ஒரு 10 நாள் கெடு விதிச்சிருக்காரு ஒருங்கிணைந்த அதிமுக கேட்டு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது சார், செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்த அதிமுக உடைய மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி.
ம் ம்
எம்ஜிஆர் காலம் தொட்டு மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரையிலும் அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தெல்லாம் வகுத்து கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான, மிக நெருக்கமான அதிமுகவுடைய தலைமைக்கு மிக நெருக்கமான ஒரு மூத்த நிர்வாகின்னு சொன்னால் அதில் மிகை கிடையாது.
ம்
அந்த அளவுக்கு மிக பிரபலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகவும் அறியக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிர்வாகி அதிமுகவில் அவர். இன்றைக்கு அவர் வந்து ஒரு கோரிக்கையை, இது வந்து இப்போ நம்ம ஒரு உள்கட்சி விவகாரமாக தான் அதை நம்ம எடுத்துக்கிற முடியும்.
ம்
ஏன்னா உள்கட்சி விவகாரம் இது வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்து ஒரு சில பல காரணங்களால வெளியே வந்த நிர்வாகிகள் வெளியில இருக்கிறாங்க. இதை உள்ளுக்குள்ள போறதுக்கான ஒரு அறிக்கையாக வந்து மதிப்புக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதை கொடுத்துருக்குறாங்க. இது உண்மை அப்படித்தான். அது வந்து எங்களை பொறுத்தளவு சந்தோஷம்தான்.
ம்
ஆமாம், அது இவ்வளவு காலத்துக்கு பிறகு ஒரு அறிக்கை வேற கூட கொடுத்துருந்தாங்க. 2014 24 உங்களுக்கு ஒருங்கிணைந்திருந்தால் நிறையா எம்பி சீட்டுகள் நம்ம வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா ஒரு மூத்த நிர்வாகிங்கிற அடிப்படையில் அவருடைய யூகத்தின் அடிப்படையில் அதை அவர் சொல்ல வர்றாங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில் வந்து இப்போ பிரிந்திருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அந்த ஒரு அறிக்கையை, அந்த ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஆக்சுவலி அதிமுக ஏற்கனவே வலிமையாக இருக்குது. திரு எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே இயங்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுக மிக வலிமையாக தான் இருக்குது. இருந்தாலும் பிரிந்து கிடக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் ஒன்று சேரும் பொழுது இன்னும் மென்மேலும் வலிமை அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக மக்கள் விரோத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசை வந்து நம்ம வீழ்த்துவதற்குன்னா மதிப்புக்குரிய செங்கோட்டையன் சொன்னதை போன்று கொஞ்சம் ஒருங்கிணைந்து இன்னும் வலிமையாக எதிர்கொண்டால் அந்த திமுக இன்னைக்கு பல வகையில மக்கள் விரோத அரசாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம் ம்
எந்த ஒரு விலைவாசிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சுற்றுப்புறங்களாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய சாலைகளாக இருக்கட்டும், உட்புற சாலைகளாக இருக்கட்டும், இன்னைக்கு சென்னையை சிட்டிக்குள்ளே எடுத்துக்கிட்டோம், தமிழ்நாடு ஊர் இருக்கக்கூடிய பெருநகரங்களாக இருக்கட்டும், என்றைக்குமே இன்றைக்கு எந்தவித ஒரு சாலைகள் வந்து இன்னும் 6 மாசத்துல ஆட்சியை முடிய போகுது. இன்றைக்கு அதெல்லாம் அவங்க கவலைப்பட்டது மாதிரியே தெரியல. இன்னைக்கு அவங்க பர்சனலாக அவங்களுடைய வேலைகள் நடக்கு, அமைச்சர்கள் பேட்டி கொடுக்காங்க, மதிப்புக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போறாங்க, அங்க போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் அவங்களுடைய ஆட்சி இன்னும் 6 மாதம் காலம் மட்டுமே இருக்கிறது. எஞ்சி இருக்கக்கூடிய 6-7 மாத காலம் மட்டும்தான் இருக்கு. இதுக்கிடையில இன்னும் இந்த வேலைகளெல்லாம் எப்படி இவங்க செட் பண்ணிடுவாங்க, எப்படி சரி பண்ணுவாங்க அப்படிங்கிற கவலையெல்லாம் அவங்களுக்கு அல்ல. இதுக்கிடையில 10 லட்சம் கோடியாக கடனாக இன்றைக்கு தமிழகம் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. 10 லட்சம் கோடி எப்படி இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல எப்படி அதை எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் அந்த திமுக அரசு தொடர்ந்தால் தமிழகம் திவாலாகும், மக்கள் வஞ்சிக்கப்படுவார்கள், அல்லோலப்படுவார்கள். ஓப்பனா சொல்லப்போனா அதுதான் உண்மை. இதெல்லாம் நம்ம வந்து அந்த ஆட்சியை, அந்த மக்கள் விரோத அரசை, இந்த திமுக தீய சக்தியை விரட்ட வேண்டும், அதை வந்து அதை அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த அருமைக்குரிய மதிப்பிற்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதை போல அந்த அறிக்கையை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கு.
நீங்க களத்திலிருந்து பணியாற்றுறீங்க.
கம்பல்சரி
2024 தேர்தல் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தா எப்படிப்பட்ட ரிசல்ட் வந்துருக்கும்னு நினைக்கிறீங்க?
மதிப்புக்குரிய ஒரு எங்களுடைய கூட்டணிகள் இருந்திருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய மதிப்புக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதை போல சில பல சீட்டுகள் வென்றுவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஏன்னா நிறைய இடங்கள்ல அது பெரிய தலைவர்களுக்குரிய சமாச்சாரம் நம்ம அதில் உள்ள தலையிட விரும்பல, அவங்களுடைய அதை நம்ம வந்து பேசுறதுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு சில இடங்களை 2வது இடங்களை 3வது இடங்களை அதிமுக பிஜேபி அப்படின்னு சொல்லி இதை ஒருங்கிணைத்து பார்க்கின்ற பொழுது நிறைய இடங்களை வின் பண்ணக்கூடிய இரண்டையும் சேர்த்தால் நிறைய இடங்கள்ல வந்து வின் பண்ணக்கூடிய மதிப்புக்குரிய செங்கோட்டையன் சொன்னதை போல வாய்ப்பு பிரகாசமாக இருந்திருந்திருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரி, ஓகே சார். ஆனா sengottaiyan அவர்கள் இந்த மாதிரி ஒரு போர்க்கொடி தூக்குறதுக்கு முன்னாடி டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமனையும் பார்த்துட்டு வந்ததை இங்க எல்லாத்தையும் செய்யறாரு. இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க இல்லையா?
அது யூகத்தின் அடிப்படையில வந்து இப்ப செங்கோட்டையன் இப்போதைக்குள்ள போல, இது வந்து இதற்கு முன்னாடி ஒரு 2 மாதங்களுக்கு முன்னதாக போனதாக ஒரு தகவல் உண்டு.
அதான் ஏப்ரல் மாசத்துல இருந்து அவருக்கு அந்த எடப்பாடி பழனிசாமியோட போற வந்ததுல.
போனதாக உண்டு. அந்த அப்படி ஒரு தனிப்பட்ட காரணங்களா இருக்கலாம். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி நம்ம மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு அவருக்கு முடிச்சு போடக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் உண்டு. அதற்கு இதுக்கும் சம்பந்தம் இருப்பது போன்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவங்க வந்து அவங்களுடைய தனிப்பட்ட எடுப்பு அப்படித்தான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. சில அந்த அதிமுக இருந்து திரு செங்கோட்டையன் சொன்னதை போல அவர்கள் அப்படித்தான் தனிப்பட்ட முறையிலே இயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கொண்டு சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவ்வளவு. அதுக்கு பாஜக தான் சொல்றாங்க, அதை அவங்களுடைய இதை இவங்க செய்யறாங்க. இது உள்கட்சி விவகாரம், இது உட்கட்சி விவகாரம் தான். பாஜக உள்ள கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் தான் பார்த்திருக்காங்க. டெல்லிக்கு போகும்போது அதிமுக தலைவர்கள் நிறைய பேர் சந்திக்கிறாங்க, டெல்லி தலைவர்களை சந்திக்கிறாங்க. அது தனிப்பட்ட ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பா இருக்கலாம், ஒரு ஆலோசனையா இருக்கலாம், ஒரு கூட்டணி சம்பந்தமான ஒரு பேச்சா இருக்கலாம். அதன் அடிப்படையில் தான் சென்ற ஏப்ரல் மாதம் கூட்டணி அமைக்கப்பட்டது. திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய இன்னைக்கு அதிமுக தமிழ்நாட்டில் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னைக்கு அங்கம் வகிக்கிறாங்க. அதனால இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதான் இன்னைக்கு அவங்க செங்கோட்டையன் வந்து ஏற்கனவே டெல்லி போய் இப்போ அவங்க 4 நாளைக்கு முன்னாடியே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அல்ல,
இல்ல சார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி போல எடப்பாடி பழனிசாமி ஒரு மோதல் போக்கு வந்துச்சு ஒரு ஏப்ரல் மாசம். அப்பவே போய் நிர்மலா சீதாராமன் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மோதல் போக்கு நிலவுது.
கண்டிப்பா அப்ப பண்ண
இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அது யூகமான பாதை சார். அது வந்து ஒரு அனுமானமா யூகமாக அது வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அது உண்மை அல்ல, அதுக்கும் சம்பந்தமே அல்ல.
இப்ப கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னைக்கு வரும்போது தான் மறுபடியும் இப்படி ஒரு செங்கோட்டையன் வந்து ஒரு மனம் திறந்து பேச போற அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் டெல்லியில ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கும் போது தான் இதெல்லாம் ஓபன் பண்றாரு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணாம எப்படி சார் பேசுறது?
நிர்மலா மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை செங்கோட்டையன் அவர்கள் இப்போ சந்திக்கவில்லையே, சந்திக்கவில்லை. ஒரு ஏப்ரல் மாதம் டெல்லி போனதோட சரி, இவங்க உட்கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில் தான் அவங்க இறங்குறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, வருகின்ற இன்னும் 10 நாள் உங்களுக்கு வந்து திரு எடப்பாடியார் அவர்களிடம் அறிக்கையை விடுகிறார். இன்னும் 10 நாள் உங்களுக்கு வந்து அவகாசம் இல்லைன்னா ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை அவர் வேற விதமாகவோ இல்ல மாற்று விதமாகவோ அவர் எதுவும் சொல்ல கிடையாது. அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கவில்லை திரு செங்கோட்டையன் அவர்கள். இன்னும் 10 நாள் உங்களுக்கு அவகாசம் தருகிறேன், இது பிரிந்து சென்ற அதிமுகவுடைய சில புள்ளிகளை நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இன்னும் வலிமை பெறும். ஒருங்கிணைக்காதனால நம்ம சென்ற நாடாளுமன்ற தேர்தலை நம்ம தோல்வியை சந்தித்தோம்ங்கிற ஒரு அறிக்கையை தான் அவர் உள்கட்சி வாரமாக ஒரு அறிக்கையை ஒரு சக ஒரு நிர்வாகியாக சக அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, திரு மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த உரிமையோடு அந்த ஒரு அறிக்கை விடுறாங்க, அவ்வளவுதான். அது அது எங்களுக்கு பொறுத்தவரை அவர் அறிக்கை விடுறது ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தோஷமான ஒரு சமாச்சாரம் தான். ஒருங்கிணைஞ்சா இன்னும் வலிமை வருங்கிறது எங்களை மாதிரி பாஜக தொண்டர்களுடைய நம்பிக்கை.
ஆனா இப்போ வந்து ஒருங்கிணைந்து அடுத்த பாட்டா இருக்கலாம். ஆனா இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து டிடிவி வெளில போயிட்டாரு, ஓபிஎஸ் வெளில போயிட்டாரு. உங்க கூட்டணிக்கு ஒரு பலவீனமான சுச்சுவேஷன் தான் சார் வந்துட்டு இருக்கு.
அதாவது சார், இப்போ பலகீனம் அப்படிங்கிறதுல தேர்தலை பொறுத்தளவுல கடைசி நிமிடம் வரை எது வேணாலும் மாறலாம். அரசியல் மாறுதல்கள் கடைசி நேரம் வரை அரசியல் எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க. எதுவும் நிரந்தரம் இல்லை. அதே போன்று திரு மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் முன்னாள் முதல்வர் திரு ஓபிஎஸ் அவர்களும் வந்து அவங்களாம் பெரும் தலைவர்கள், பெரும் தன்மையோடு பெரிய அளவுல பொறுப்புல இருந்தவங்க. அம்மா காலத்துல இருந்து அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு சில அவங்களுடைய ஒரு ஒரு மன ஓட்டங்களை அவங்க பிரதிபலிக்கிறாங்க, அவ்வளவுதான். இது வெளியில போயிருவாங்கிற சொல்ல முடியாது. இதுக்கு மரியாதைக்குரிய எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் கூட நேற்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். திரு மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் திரு மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களும்,
சார் உரிய மரியாதையை கூட கொடுக்க மாட்டீங்க. அப்பாயின்மெண்ட் கேட்டா ஓபிஎஸ் தர மாட்டீங்க. அவர் வெளியே போகாம என்ன சார் செய்வாரு?
அதாவது சார் அது ஒவ்வொரு முறையும் பல முறை சந்திச்சிருக்கிறாங்க.
ஒவ்வொரு முறையுமே இதுக்கு சந்திக்காமலாம் இருந்தது கிடையாது. இந்த ஒரு காலகட்டங்கள்ல கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். அதுக்கான எங்களுடைய மாநில தலைவர்கள், பெரும் எங்களுடைய தலைவர்கள் வந்து அதுக்கான முடிவுகள் வந்து எடுப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்திப்பாங்க. சந்திக்காமலாம் இவ்வளவு தூரத்துக்கு அவங்க இணக்கமா இருந்தது கிடையாது. டெல்லி தலைவர்களோடு திரு மரியாதைக்குரிய அமித்ஷாஜியா இருக்கட்டும், எங்களுடைய உலகம் போற்றும் உலக தலைவர் நரேந்திர மோடிஜியா இருக்கட்டும், எல்லாருடைய நல்லிணக்கமாக இருந்தவங்க தான் ஓபிஎஸ் ஐயா, ஓபிஎஸ் பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரன் அவர்களும் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தவர்கள் தான். அது ஒன்றும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் அரசியல்ல வந்து நாங்களும் எங்களுக்கு வந்து எங்களுக்கான ஒரு தனித்துவம், எங்களுக்கான ஒரு முக்கியத்துவம் என்பது எல்லாரும் எதிர்பார்ப்பது ஒன்றுதான். எதிர்பார்க்கதான் அவங்களுக்கான ஒரு இடம் வந்து சேரும். அப்படி ஒரு சூழ்நிலையா கூட நம்ம எடுத்துக்கிறோம். நாங்க எங்களுக்கு தனிப்பட்ட கருத்தா தான் அதை சொல்றோம். அப்படி எடுத்துக்கிறோம். ஏன்னா அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு கூட்டணின்னு வரும்பொழுது அவங்க வந்து அவங்களுடைய ரைட்டு அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். நம்மளையும் திரும்பி பார்க்கணும். என்னதான் கூட்டணியாக இருந்தாலும் அரசியல்னு வரும் பொழுது தனக்கான ஒரு சீட்டு, தனக்கான ஒரு நம்மளுடைய அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய மாநில நிர்வாகிகள் அவங்களுக்குலாம் ஒரு சீட்டு கேட்கும் பொழுது ஒரு கூட்டணியில் எங்களுக்கு அத்தனை சீட்டுகள் வேணும், போகணும், வரணும் கேட்கறதுக்காக இருக்கலாம். அதான் ஐயா டிடிவி தினகரன் மட்டும் அல்ல, திரு ஓபிஎஸ் அவர்களை மட்டுமல்ல, எந்த கட்சியாக இருந்தாலுமே இந்த தேர்தல் வருகின்ற பொழுது ஒரு டிமாண்ட் அப்படின்னு வைக்கிறது உண்டு. அது அவர்கள் எந்த நோக்கத்துக்காக வைத்தார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அடுத்து மறுபரிசீலனை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இன்னும் காலங்களும் கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேல இருக்கு. எங்களுக்கு மதிப்புக்குரிய அண்ணாமலைஜி அவர்கள் சொன்னதை போல அவர்கள் மிக பெரும் தலைவர்கள், கலந்து ஆலோசிக்கக்கூடியவர்கள்.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்காக ரொம்ப வந்து பாஜக எல்லாரையும் கைவிட்டுருதோ?
எங்களுடைய கூட்டணியை பத்தி இதுவரை மிக வலுவான எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக கூட்டணி நாங்கள் வலுவாக இருந்தால் கூட அந்த கூட்டணியில் இவங்க இருக்கிறாங்கன்னு தான் நாங்கள் அறிவிச்சிட்டு
அதான் சார் நீங்க அறிவிக்கிறீங்க, ஆனா அவங்க போயிடுறாங்கல்ல, கோவப்பட்டு போயிடுறாங்க, வருத்தத்தோட போறாங்க, போயிடுறாங்களே.
இருக்கோம். அதாவது அப்படி கோவப்பட்டு போறான்னு அரசியல சொல்ல முடியாது. அதை தான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன். அப்படி கோவப்பட்டு போயிடுறாங்க, அப்படி ஒரு முடிவு எடுத்துறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் திறம்பட சிந்திக்கக்கூடிய ஆட்கள். அப்படிலாம் அவங்க மிகப்பெரிய ஆளுமைகளா இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் கிடையாது. இதெல்லாம் எடப்பாடியாரை கனெக்ட் பண்ணி அவங்க உள்ள இல்லை. இப்ப அப்படி பார்த்தா கூட்டணி ஏப்ரல் மாசம் அமைச்சோம், இது வரைக்கும் உள்ளதானே இருந்தாங்க, இது வரைக்கும் உள்ளதா இருந்தாங்க, இப்பதான் போயிருக்காங்க.
இப்பதான் கைவிடுறீங்க இப்பதான்.
ஏதோ அவங்களுடைய ஒரு மன கோரிக்கைகளை வந்து வெளிக்காட்டுறதுக்காக கூட இருக்கலாம். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து எங்களுக்கு வந்து கண்டுக்கிறணும். நாங்களும் ஒரு கட்சியாக வந்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய அதிமுக வந்து ஒரு நாங்களும் ஒரு வலுவோடு நாங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் அரசியல முக்கியத்துவம், எங்களுடைய கூட்டணியில முக்கியத்துவம் வேணும் அப்படின்னு நீங்க பாராமுகமா இருக்கக்கூடாது. அதை தெளிவுபடுத்துவதற்காக கூட இருக்கலாம். அரசியல் அதானே சகஜம் தானே, அவங்களுக்கான சீட்டுகள் தானே. ஒரு அரசியல் வரும்போது, தேர்தல் வரும்போது அவங்களுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணரணும். அவங்களும் இவங்களும் நம்மளும் நாங்களும் உணரணும், அவங்களும் உணரணும், இதை தெரியப்படுத்தணும். ரெண்டாவது ஒரு நல்ல விதமான ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு பலருடைய இணக்கத்துக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு பலருடைய ஒரு நீங்க மறுபரிசீலனையோடு உள்ளவருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. அதுல எந்த வித மாற்று கருத்து அவங்க வெளியில போயிட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது.
இப்ப எடப்பாடி பழனிசாமி என்னென்ன சார் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் சொல்றபடி இதெல்லாம் சேர்த்துதான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தை sengottaiyan கொண்டு இருக்காரா?
அது மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முடிவு செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து அது உள்கட்சி விவகாரத்துல அவர் அப்படி எடுப்பாருன்னு நாங்க சொல்ல முடியாது.
ம்.
நாங்க பாஜக, நாங்க வந்து அப்படி சொல்ல முடியாது.
ம்.
அவரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்கிறாங்க. அவருடைய வந்து நல்ல ஒரு 4 விதமா ஒரு 4 வருட காலமாக மிக திறம்பட அருமையான ஒரு ஆட்சியை கொடுத்தவர்.
ம்.
அவர் அடுத்த கட்டமாக இவங்க சொல்ற கூடிய அவர் எந்த வகையில் அவங்க வந்து அவங்க ஆலோசனை பண்றாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி ஒருங்கிணைக்கிறாங்கிறது ஐயா மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதை வந்து அவங்க சொல்லணும் மொழியை நாங்க அதை சொல்ல முடியாதுல்ல.
சரி, ஓகே.
ஆமா, கட்சி.
இப்ப என்னன்னா, போன வாரம் அமித்ஷா அவர்களுடைய இல்லத்துல ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதுல வந்து அண்ணாமலை அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படலையா, இல்ல கொடுத்து அவர் போகலையான்னு தெரியல. அவர் வந்து கொடுத்து ஆனா நான் திருமண நிகழ்ச்சினால போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் அமித்ஷா அவர்கள் அழைப்பு கொடுத்து நான் ஒரு கல்யாணம் இருக்கு அப்படின்றது அண்ணாமலை சொல்றது வந்து ஏற்புடையதா இருக்குதா?
அதாவது சார், திரு மரியாதைக்குரிய எங்களுடைய இளம் தலைவர், முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜியை பொறுத்தளவுல தேசிய தலைவராக இருக்கட்டும், அது மரியாதைக்குரிய பாரத பிரதமராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியா இருக்கட்டும், எங்களுடைய தேசிய தலைவர் நட்டாஜியா இருக்கட்டும், எல்லா இடத்திலையும் மிகவும் செல்லப்பிள்ளை, மிகவும் செல்லப்பிள்ளை, மிகவும் அன்பு வாய்ந்தவர்.
ம். ம்.
இங்க தமிழ்நாட்டினுடைய வருகையின் போது தேசிய தலைவர்கள் எங்களுடைய அண்ணாமலைஜி அரசு சம்பந்தப்பட்ட விழாவா இருந்தா மட்டும்தான் தள்ளி இருப்பார். மற்றபடி எப்போதுமே ஒன்னா தான் இருப்பாங்க. ஒரே கார்ல போவாங்க. நிகழ்ச்சிக்கு வருகிற இடம், போய் சேருகிற இடம், அடுத்து கலந்து ஆலோசிக்கக்கூடிய இடம் எல்லாமே ஒன்றா இருக்கக்கூடியவங்க தான். அது மாதிரி சில ஊடகவியாளர்கள், சில எதிர்கட்சிகள் அதெல்லாம் வந்து அப்படி பரப்புறாங்க ஒழிய அது வந்து எந்தவித மாற்று கருத்துக்கெல்லாம் இருக்கிறதுக்கு தேசிய தலைவர்களுக்கும் எங்களுடைய அண்ணாமலைஜிக்கும் தனிப்பட்ட முறையிலேயோ அவங்க அழைப்பு கொடுத்தோ அப்படி நிராகரிக்க வேண்டிய அவசியம் எங்களுடைய அண்ணாமலைஜிக்கும் கிடையாது. அவங்க அப்படி அவங்க எந்த ஒரு காரணத்துக்கும் அவங்க அதாவது எந்த விஷயத்துக்கு யாரை கூப்பிடணுமோ அவங்கள கூப்பிட்டு தான் ஆலோசனை பண்ண முடியும் இல்லைங்களா? நீ மற்ற தலைவர்களுக்கு மத்தியிலையும் எங்க அண்ணாமலைக்கு நல்ல ஒரு விதமான ஒரு இணக்கம் தான். அன்னைக்கு முன்னாள் கவர்னர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எங்களுடைய தேசிய மகளிருடைய தலைவி வானதி சீனிவாசனா இருக்கட்டும்,
இல்ல அண்ணாமலை மேல தான் எல்லாருமே கம்ப்ளைண்ட் சொல்ல போறாங்க அப்படின்னு ஒரு கருத்து வருது.
இது வந்து யூகம் சார்.
ம்.
இது வந்து யூகத்தின் அடிப்படையில இதெல்லாம் பேசுறது.
ம்.
கம்ப்ளைண்ட் இன்னைக்கு மதுரை மீட்டிங் அமித்ஷாஜி வந்திருந்தாங்க எங்களுடைய பூத்தி ஏஜென்டுடைய மீட்டிங்க்கு.
ம்.
எல்லாரும் அவ்வளவு மேடைகளை எந்திரித்து இளம் வயதாக இருந்தாலும் எங்களுடைய வயதுல மிக குறைவாக இருந்தாலும் பெரிய அளவுல மரியாதை கொடுக்கக்கூடிய தலைவர் எங்களுடைய முன்னாள் தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஆனால் அப்புறம் அவ்வளவு பேருக்குமே எந்திரிச்சு அவருடைய இருக்கையை விட்டு எழுந்திரித்து போய் ஒவ்வொருவராக கையை கொடுத்து கொண்டு வந்து அமர்கின்ற ஒரு தன்மை, ஒரு பெருந்தன்மை, பெரும் மரியாதைக்கு வந்து மாநில ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் அவ்வளவு பேரிடத்திலையும் மிக்க பற்று கொண்டவர் எங்களுடைய அண்ணாமலை அவர்கள். இப்படி ஒரு காரணம் அப்படி ஒரு காரணம் எல்லாம் ஒன்று கிடையாது. இதனால எங்களுடைய அண்ணாமலைஜி சொன்னதை போல மிக தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வுகள், அதனால போகாம இருக்கலாம். தனிப்பட்ட ஏற்கனவே அண்ணாமலைஜி போனப்போ அந்த தலைவர்கள் எல்லாம் அவங்களுக்கு அழைப்பு இல்லாம இருந்தது. இப்ப அவங்களுக்கு பேருக்கு அண்ணாமலைஜிக்கு அடுத்த அழைப்புகள் வரலாம், அண்ணாமலைஜி போகலாம், அதுல ஒன்றும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது,
ம். ஒருவேளை அமித்ஷா தலைமை மேல, பாஜகவோட தலைமை மேல அண்ணாமலை அதிருப்தியில இருக்காரு.
எந்த வித அதிருப்தியும் கிடையாது. இப்ப பாத்தீங்கல்ல, நயினார் நாகேந்திரனுடைய நிலையில நடந்த மீட்டிங்ல பாத்தீங்கல்ல, எவ்வளவு நெருக்கமாக எவ்வளவு அழகா பேசிக்கிட்டு இருந்தாங்க, கையில பேப்பர்ஸ் எல்லாம் வச்சு.
ம்.
அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அரசியல் விமர்சகர்கள், அதெல்லாம் அரசியல் எங்களுடைய பாஜகனுடைய வளர்ச்சிகள் பொறுக்காதவர்கள், அதெல்லாம் அப்படி கிளப்பி விடக்கூடிய ஒரு செய்தி தான் ஒழிய அது உண்மை அல்ல. சற்றும் ஒரு கடுகளவு கூட உண்மை கிடையாது. ஆமா, அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. தேசிய தலைமையாக இருக்கட்டும், எங்களோட மாநில தமிழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, மாநில தலைவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரிடத்திலையும் அன்பு காட்டக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் எங்களுடைய அண்ணாமலைஜி. வேற அதுக்கும் இதுக்கெல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு சீரும் காற்றை போல, ஒரு சீரும் புயலை போல ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் இன்றைய முதற்கொண்டு தினகரன் ஜி இன்னைக்கு எதுக்கு வெளியில இந்த மாதிரி போயிட்டாங்க, ஓபிஎஸ் ஜி வெளியில போயிட்டாங்க, இதுக்கெல்லாம் அப்படி டான் டான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. சடக்கு சடார் சடார் அவரை போனலாம் பதில் சொல்லவே முடியாது. எந்த வித அதிருப்தி போக்குவரத்துலாம் இருந்தா அப்படிலாம் அந்த வித அதிருப்தியின் அடிப்படையில எதையுமே ஒரு கமுக்கமாகவோ போக்குவரத்தோ அப்படிலாம் எந்த வித இதுவுமே இருந்ததே கிடையவே கிடையாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடிய தலைவர் எங்களுடைய அண்ணாமலை ஜி அவர்கள். அவருக்கு மனக்கசப்புங்கிறதா இல்லை, மனம் மேல அதிகமான பாசம்தான் அதிகமா இருக்க முடிய மனக்கசப்பு கொஞ்சம் கூட வர வேண்டிய அவசியம் தேசிய தலைவர்களுக்கும் அல்ல, எங்களுடைய தமிழகத்தினுடைய தலைவர்களுக்கும் அல்ல. அப்படி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ணாமலைஜினா எல்லாரும் வீட்டு செல்ல பிள்ளை தான். தலைவர்களுக்கும் செல்ல பிள்ளை, தொண்டர்களுக்கும் செல்ல பிள்ளை, எங்களை மாதிரி நடுத்தர நிர்வாகிகளுக்கும் அவர் செல்ல பிள்ளை தான். ஒரு பற்றுதலுக்குரியவர் தான், ஒரு போற்றுதலுக்குரியவர் தான்.
எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து களத்திலிருந்து பணியாற்றுறவரு, உங்களுக்கு தெரியும் விஜய் வந்துகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஒருங்கிணைந்த அதிமுக கூட இருக்கட்டும். இப்ப திமுகவோட ஓட்டு வந்து ரெண்டா பிரிஞ்சு மறுபடியும் திமுகவே வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுதா சார்?
சார், அது நீங்க திரு விஜய் அவர்கள் வந்து உள்ள வந்திருக்காங்க, அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ம் ம் ம்
ஒரு அரசியலுடைய புரிதல் இல்லாம வந்திருக்கிறாங்க. அரசியல்லாம் என்ன, வரலாறு என்ன, அரசியல் வரலாறு என்ன, சுதந்திரம் வாங்கினதுக்கு முன்னாடி என்ன, சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு என்ன, எப்படி இதெல்லாம் எந்தவித புரிதலுமே இல்லாமல் தான் இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. எங்களை பொறுத்தவரை அவர் 2 மாநாடு நடத்தியிருக்காரு.
ம்
ஆமா, ஒரு சில பிரஸ் மீட் அவர் நடத்தினது கிடையாது. ஆமா, சந்திப்பாரு பனையூர்ல, அவருடைய அலுவலகத்துல சந்திப்பாரு.
சார் லட்சக்கணக்கில் கூட்டம் வர்றாங்க சார், லட்சக்கணக்கில் கூட்டம் வருது.
வருதாங்க சார், வருவாங்க, ரசிகர்கள் வருவாங்க சார். 2000 ரூபா கொடுத்து படம் பார்க்குறவங்க இன்னைக்கு வந்து ரசிகர்கள் வந்து இன்னைக்கு வந்து தலைவர் அவருடைய நடிகர்கள் வர சொல்லும் பொழுது கண்டிப்பா போவாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. யாருக்காவது கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய மாநாட்டுல மாநாடு நடக்குது, உங்களுடைய தலைவருடைய கொள்கை என்னன்னு கேட்டால் அது தளபதி தான் கேட்கணுங்கிறாங்க. அந்த மாதிரி தான் கீழே உள்ளவங்க விழிப்புணர்வா இருக்கிறாங்க. அது வந்து அவங்க அதை மாதிரி தலைவருக்கு எவ்வளையோ அவ்வளோ தொண்டர்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் இருக்காங்க. அவங்களுடைய புரிதல் இல்லாம இது வந்து சாதாரண ஒன்று பேசுறாரு அவர், பாத்தீங்கன்னா சொல்ற மாதிரி தெரியும். இந்த பாருங்க, வேற ஒன்றும் மோடிச்சி எங்களுக்கு அந்த கச்சத்தீவு மட்டும் திருப்பி கொடுங்க அப்படின்னு நல்லா ரைமிங்கா சொன்னதை நான் மறந்துட்டேன். ஏதோ கச்சத்தீவு மட்டும் திருப்பி கொடுங்க, ஏதோ போற போக்குல கடையில் ஏதோ வாங்கி கொடுங்கிற மாதிரி அதெல்லாம் இருந்து வெளியுறவு சம்பந்தப்பட்ட கொள்கை, வேற நாடுகள் சம்பந்தப்பட்ட கொள்கை, இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க பேசுவாங்களா? இந்த கச்சத்தீவை கொடுத்தது யாரு, அதை அவங்க பேசுறாரா? இந்த காங்கிரஸ் 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டுச்சே, அவங்க பிரிவுல என்ன நடந்தது? இந்த காஷ்மீருடைய பகல்காமை பத்தி இது வரைக்கும் அவர் பேசியிருக்காரா? இது வரைக்கும் பேசியிருக்காரா? இது வரைக்கும் காங்கிரஸ் சுதந்திரம் அடைந்த பிறகு எத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் பீரியட் இருந்திருக்கு? அவங்க எல்லாம் இன்னைக்கு பாகிஸ்தானை வந்து எந்தவித நடவடிக்கையோ எந்தவித கண்டனமோ இன்றைக்கு நம்மளுடைய ஜாதகமாக எதையுமே இந்த மக்களுக்காக, இந்திய மக்களுக்காக பண்ணாத ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா அது காங்கிரஸ் மட்டும்தான். அதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் உண்மை.
இல்ல சார், அரசியல் மயப்படுத்தாம ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா எல்லாருமே அவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்டா ஒரு வாக்கு சதவீதம் வரும் இல்லையா?
அதாவது சார், புரிதல் இன்னைக்கு புரிதல் இல்லாம மக்கள் கிடையாது.
அரசியல் மயப்படுத்தப்படலைன்னு
எல்லார் கையிலையும் உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு, எல்லார் கையிலையும் இளைஞர் சார், அதாவது இளைஞர்கள் எல்லாருக்கும் தான் இருக்காங்க.
அந்த இளைஞர்கள் கையில இயங்கிட்டு இருக்கு. அவங்க விஜய் ஃபாலோ பண்றாங்க.
விஜய் சாரும் அவருக்கு மட்டும் அல்ல, மதிப்புக்குரிய டாக்டர் பத்மபூஷன் கமலஹாசன் எவ்வளவு பெரிய நடிகர் அவர். டார்ச் லைட் வச்சு டிவி உடைச்சார், ஓங்கி உடைச்சார். இப்ப அவர் ஓடி வந்து நிக்கிறேன் என்ன அறிவாலயத்தில் நிக்கார், எப்படி நிக்கார். அவரை காட்டிலும் இவர் ஒன்றும் புகழ் ஒன்றும் அடைந்திரல. அதெல்லாம் நாங்க பார்த்த தமிழ்நாடு தான் இது. அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? எத்தனையோ நடிகர்கள் இப்படிலாம் வீரவசனங்கள் பேசின நடிகர்கள்லாம் நிறைய இருக்காங்க. சினிமா வேறு, ரசிகர் வேறு, ஓட்டு போடன்னு வந்துட்டா அந்த நிலைமையே வேறு. மக்கள் மத்தியில அந்த விழிப்புணர்வு 100% தனியா இருக்கு மக்கள் மத்தியில.
அந்த ஓட்டு பிரிஞ்சு திமுக திரும்ப வந்துரும் அப்படிங்கிற இதெல்லாம்
படத்துல அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். ஏதோ அவருடைய ரசிகர்கள் கூட்டத்துக்கு நல்ல மனிதர், நல்ல நடிகர், அவர் எந்த வகையிலும் நாங்க குறைச்சி மதிப்பிடல. ஆனால் அரசியல் அவருக்கு புரியாத புதிர், அதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது. திரு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் அவர் நடிகராக இருந்திருக்க வேண்டியது. ஆனா அவர் இந்த களப்பணிலாம் அவருக்கு ஆற்றுவதற்கான இதுவரை எத்தனை பிரஸ் மீட் நடத்திருக்காரு, எத்தனை மக்கள் சந்திப்பை அவர் நடத்திருக்காரு
சார், விஜய் மேல அதே விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்காங்க சார். இப்ப அதே கால்குலேஷன் தான், அரித்மெட்டிக் தான் மறுபடியும் மறுபடியும் போடுறாங்க. இவங்க கிட்ட 40% ஓட்டு இருக்கு, 60% எதிர்ப்பு ஓட்டு இருக்கு திமுக கிட்ட அப்படின்னு ஒரு பேச்சுக்குனா கூட 30 30ன்னு பிரிஞ்சுட்டா கூட மறுபடியும் திமுக வந்துட போகுது.
சார். அதாவது 30 30 சார். அதாவது இன்னைக்கு மக்கள் வலுவான மாற்றத்தை எதிர்பார்த்து தான் இருக்கிறாங்க. திமுக இன்னைக்கு அழிவு நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றது மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அப்படிங்கிறப்ப இதுக்கு மாற்றுங்கிறது விஜய் கிடையாது, மற்ற கட்சிகள் கிடையாது. இதுக்கு மாற்று தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அதிமுக கூட்டணி தான். அது எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது. இதுவரை தமிழகத்தில் அப்படித்தான், இனிமேலும் அப்படித்தான். இனிமேல் வெல்ல போவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான். அதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு மாற்று யாருன்னு தான் பார்ப்பாங்க. ஒரு ஒரு WWEல வந்து ஒரு ஃபைட் பண்றாங்க, ஒரு ஃபைட்டர் அப்படின்னா அவங்களுக்கு ஈக்குவலான ஆளை தான் பார்ப்பாங்க. எப்படி இவரு ரைட் ஓகே, இவர் இல்லை இவர் வின் பண்ணுவார், அப்படித்தான் இருக்க முடியும். ஆனால் இவர் இனிமேல் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 2026 தேர்தலிலே விழுகின்ற இந்த மரண அடி இனிமேல் அவர்கள் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு மரண அடியாக, பெரிய பேரிடியாக அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார் எல்லாமே. சார் சாதாரண எது சார், பால் விலையில இருந்து சார் 500 மடங்கு சொத்து வரி சார். சாதாரண வீடு கட்டி பாருங்க சார். இன்னைக்கு சென்னையிலேயோ கொஞ்சம் பெருநகரங்கள்ல ஒரு ஏழை ஏழை எளிய மக்கள் வந்து வீடு கட்டி பாருங்க சார். அவருடைய வழிகள் கார் எந்த பில்லா இருக்கு எதுவா இருக்கட்டும் சார், அதெல்லாம் பட்டியல் போட்டா பல வகையான பட்டியல் போடலாம் சார். நிறைய பால் வழியிலிருந்து மின்சாரத்தெல்லாம் மாசம் ஒரு முறை சார் கூட்டம், மாசம் ஒரு முறை ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்களே சார் இந்த திமுக அரசு. இதெல்லாம் மக்கள் வந்து யாவும் வச்சிருக்காங்க சார், எல்லாம் யாவும் வச்சிருக்காங்க. இன்னைக்கு இபி எந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க, டாஸ்மார்க் மூடுனாங்க, அது விட்டு ஒழிச்சாச்சு. இல்லை சார், அது அப்படியே கிடக்குது. இன்னும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரைவேட்டுங்கிற அடிப்படையில டாஸ்மார்க்குங்கிற பேரை விட்டுட்டு அது வேற ஒரு பேரை போட்டு இப்ப திறக்கிறாங்க சார். அது மணமகிழ் மன்றம் இப்படின்னு சொல்லி போட்டு டாஸ்மார்க் இன்னொரு பெயர் வைத்து அதை பின்புறமாக ஓபன் செய்து அந்த பக்கம் ஓட்டிட்டு இருக்காங்க. இப்படித்தான் போயிட்டு இருக்கு சார். மற்றபடி அவங்களுக்கு வந்து வேற எந்தவித நோக்கம் இல்லை சார். மிக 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 ஒரு துரதிருஷ்டமான ஒரு ஆட்சி இந்த திமுக அரசு. அது எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்கள் பகிர்ந்து.
Thank you, thank you sir, thank you.